ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. தம்பி வந்து அம்மா ஏதாவது தீனி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால சரி பொட்டுக்கடலை உருண்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம வந்தாச்சு. பொட்டுக்கடலை வந்து 1/4 கிலோ எடுத்துக்குங்க. அதை வந்து நல்லா அரைச்சிக்கணுங்க. நெகு நெகுன்னு நல்லா 2 வாட்டி 3 வாட்டி ஜாரில் விட்டு நல்லா அரைச்சிக்குங்க. அதை வந்து ஒரு பக்கம் மாற்றிட்டு அடுத்து சர்க்கரை வந்து 1/4 கிலோ எடுத்து அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி ஐயோ அரைக்கிறப்ப என்னடா புகை வருதே அப்படின்னு நினச்சி ஒரு நிமிஷம் நான் பயந்துட்டேங்க. ஐயோ மிக்சி தான் ஒரு வேளை வேலைத்தனம் பண்ணிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா நல்ல வேளை இல்லை, சர்க்கரை நம்ம அரைச்சனால அந்த புகை வந்து அப்படி வந்திருக்குங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு வழியாக சர்க்கரை அரைச்சாச்சுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஒரு சைடு நம்ம மாற்றிக்கலாங்க. சர்க்கரை வந்து நெகு நெகுன்னு அரைச்சிக்கணுங்க. ஒரு 2 வாட்டி 3 வாட்டியே நல்லா விட்டுக்கலாங்க. இல்லைன்னா திப்பி திப்பியாக ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிக்கிட்டதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம ஹோம்மேடு நெய் தாங்க, வீட்டிலேயே நம்ம செஞ்சுருப்போமில்லங்க, அந்த நெய்யை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. நெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி பருப்பை மட்டும் நம்ம போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை இருக்குல்லங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சர்க்கரை வந்து அந்த நெய்யில் ஆட் பண்ணிட்டாவே நம்ம அது வந்துட்டு அந்த ஹீட்டுக்கே வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் இங்கே பார்த்தீங்களா தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்படி கெட்டிமாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி இது பண்ணப்பறம் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டுங்க. ஒரு கம்பி பதம் வர மாதிரி நல்லா கொதிச்சாதாங்க நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சையாக இருக்கிற மாதிரி வாசனை இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க அந்த பொட்டுக்கடலையை, அதை மட்டும் நம்ம அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறணுங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த சைடு அந்த சைடு நல்லா கிளறி விட்டு சுண்டி இந்த மாதிரி சுண்டிருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிக்கலாங்க. சூடாக தாங்க இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கலாங்க. இது வந்து சிம்பிளானது, ஹெல்த்தியானதுங்க. நான் இது மாதிரி தாங்க தம்பிக்கு செஞ்சு கொடுப்பேன். தம்பி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பயும் நம்ம உருண்டை பிடிக்கிறப்பயே சூடாக தாங்க இருந்துச்சு, ரொம்ப சூடாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி நம்ம அப்படியே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சாச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்திங்க. வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம செஞ்சுக்கலாங்க. இது வாங்கணும் அது வாங்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியானது நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்கங்க. இப்போ தம்பி வர டைம் தாங்க. ஒரு 10 உருண்டை அந்த மாதிரி இருந்துச்சுங்க. சரி தம்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக தம்பி வந்துட்டாங்கங்க. வந்துட்டு இந்த கை கழுவிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அம்மா என்னம்மா வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி உனக்கு பிடிச்சது தான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேங்க. தம்பி சாப்பிட்ருக்கான் பாருங்களேன். சாப்பிட்டு என்ன சொல்ல போகிறானோ தெரியல. அநேகமாக நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குன்னு ஒரு வழியாக சொல்லிட்டாங்கங்க. தம்பிக்கு வந்து இது பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.